அடி லூசு பொண்ணு லூசு பொண்ணு லூசு பொண்ணு, இந்த லூசு பையன் உன் மேலத்தா லூசா சுத்துறான்.
காதல் வராதா, காதல் வராதா,
அடி லூசு பொண்ணு லூசு பொண்ணு லூசு பொண்ணு, இந்த லூசு பையன் உன் மேலத்தா லூசா சுத்துறான், அவ லூசா சுத்துறான்.
ஏது நம்ம வராங்க, எங்கதான் போறாங்க, எங்கதான் வராங்கன்னு தெரியவே இல்லையே. சரி விடு, தேடி பார்க்கலாம். வரேன் வரேன் வரேன்.
ஏய், கையெடுடா. என்னடா பண்ற? என்னடா செய்ற? ஏய், என்னடா செய்ற நீ? எல்லாரும் சின்ன சிறு வயதுல தான் கை தப்புவாங்க. 7 வயசுல கை தப்புங்க. கையெடுறா.
சப்ரியா
ஏய், எனக்கு அந்த வேலைலாம் தெரியாதடா.
சப்ரியா,
டேய், மூஞ்சி பாத்தி எப்படி இருக்கு? அருவி கட்ட நாயே.
நீ சஃபாட்டி போ.
ஏய்
ஏ நீ சப்புடி சப்பு சப்பு சப்பி பார் பாத்
ஏய் என்னத்த? ஏய் சீ ஓடு, பல்ல காட்டிடுவேடா பல்லு முக்கா. ஏய் சீ ஓடு, எனக்கு அந்த பழக்கம்லாம் இல்லடா.
சப்பி பார் பாத்தி வரலாம். சப்பாட்டி போனா சப்பிக்கிறேன்.
டேய், எங்கடா போயிருந்த?
ஏன்னா புடம் போயிருந்தேன்.
என்னத்தடா?
பாண்டியாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் நாத்து புடம் போயிருந்தேன்.
ஏண்டா ஊராட்சி மன்றத்து தலைவர் நாத்து படங்க போயிட்டா இங்க இருக்கிற வேலை யாருடா செய்யறது?
இருக்கானே என் பொண்டாட்டி
யாருடா உன் பொண்டாட்டி? உன் பொண்டாட்டி பேர் என்னடா?
வீர்சியம்மா.
ஏய், இருச்சம்மா இருச்சம்மா.
வீர்சியம்மா வீர்சியம்மா.
டேய் அறிவு கட்ட முண்டோ, இருச்சம்மான்னு சொல்லுடா.
வாயில வரல விடு.
அதெல்லாம் பரவாயில்ல, உன் மனைவி கூட
என் பொண்டாட்டி வரலையா?
வரலடா.
வரலடா. என்னடா என்னடா
என்னடா என்னடா?
வாட வா rascal bloody nonsense idiot bloody fucker bloody bloody fool.
ஏய் எங்க போகுது கை?
அட பாவி, என்னடா சொல்ற?
கைய உடைச்சு கழுத்துல மாட்டிடுவேன்.
ஏய் எனக்கு என் பொண்டாட்டி சண்டை.
உனக்கு உன் மனைவிக்கு சண்டை.
ஐயோ சொத்து இருக்க திமிரில் சண்டை போடுறா.
என்னடா சொத்து இருக்கிற திமில்ல உன் மனைவி சண்டை போட்டா என்னடா வந்துச்சு?
காலைல எனக்கு வந்துடுச்சு, கோவம் வந்துச்சு. இறங்கணும் அம்மால நாலு காட்டு காட்டினேன்.
என்ன நாளை காட்டு காட்டுன?
கோவம் வந்து ஒன்று அடிச்சு விட்டான்.
அப்படி சொல்லு.
போறாள் ஐயரு ஓடுறான்.
இல்லையப்பா, தயிரோடு ஓடுறாடா.
கொய்யாம நட்டி நான் ஓடுறான்.
அதான பார்த்தேன்.
எங்கடி போறேன்னு கேட்டா எங்க ஆத்தா வீட்டுக்கு போறோம் அப்படிங்கிறான். சரி ஆத்தா வீட்டுக்கு போயா இருக்கிற சொத்தெல்லாம் பங்கு வாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டேன்.
ஆஹா, ஏண்டா மாமியார் வீட்டு சொத்து பங்கு போட உன்ன மாதிரி எத்தனை பேரடா கிளம்பி வந்துக்கிறீங்க?
ஒரு 40 பேர் வந்துக்கிறோம்.
அட பாவி.
பின்ன என்ன பண்ண ஏன்னா பிள்ளைல சொத்தாச்சு.
அப்போ அப்போ உனக்கு தான்
சின்ன பையன் அப்பா தான் அழுகுறார். அப்பா சொத்தெல்லாம் வச்சு வயசான காலத்துல என்ன செய்ய போறேன்?
என்ன செய்ய போற?
கொஞ்சம் போது போட்டு கொடுத்துட்டா எங்க வீட்டுக்காரர் பயிர் வைப்பாரு.
ஆமாண்டா, இங்க 10 ஏக்கரா நிலம் இருக்கு. கை பவுன் எங்க காட்டுற?
இப்ப நீ என்ன 10,000 நிலம் செய்யணும் சொல்லிக்கிறேன்.
கைய உடைச்சு கைத்துல மாட்டுறவன் கமடாட்டி.
ஐயா அங்க அப்படி கேட்டோன்னே இறங்கிட்டாரு வேலை. எங்க மாமனார்
என்னடா வேலை?
என்னடா வேலை?
சொத்தை பிரிச்சுட்டாரு.
எப்படி பிரிச்சாரு?
எப்படி?
கிணறு மட்டும் எங்க மாமியார்
எங்கடா இது கிணறு?
வேற பின்னா போர் போட்டு வச்சுக்கணும் சொல்லிக்கிறேன்.
ஏமாந்தா போட்டுறவன் நீ.
ஐயா அங்க நிலத்துல கிணறு மட்டும் எங்க மாமியார்
ஐயே, அதான பார்த்தேன். கிணறு மட்டும் உங்க மாமியாருது.
கிணத்து உள்ள விடுறாங்க ஒரு பைப்பு.
ஏய் சனினே, பீஸ் பைப்புன்னு சொல்லு.
டேய், பிவிசி பைப்பு ஃபுட்பால்னு சொல்லுடா.
ஆமாண்டே உள்ள விடுறாங்களே, அது அங்க அங்க கிணத்து உள்ள விடுறாங்களே அந்த பைப்பு எங்க மாமனாருது.
ஏய், அங்க. ஆமாண்டா. மாமனாருது
மோட்ரு எந்த
உனது
உந்தா.
ஷாட்ரு என் முண்டாடி.
டேய் டேய், யார பார்த்து என்ன வார்த்தை கேக்குற?
காது மேல அடிக்கிற தேவையா அச்சாடியில புடிங்கிட்டு போய்
டேய், வயிற்றுக்கு என்னடா துளு தொலைச்ச? ஒரே துருநாற்றம் வீசுது.
வாயு ப்ராப்ளம்.
டேய், வாழும் ப்ராப்ளம் சொல்லுடா.
ஏண்டா அறிவு, என்னதானா தின்னு தொலைச்சு?
ஓ என்ன
ஏண்டா உன் பக்கத்துல நிக்க முடியலடா.
ஊர் ஊரு உருளைக்கிழங்கு வைக்கிறாங்க.
என்னப்பா கிழங்கு?
உருளைக்கிழங்கு
அப்படியே பல்லு மேல போடுவேன்.
உருளைக்கிழங்குடா மூதேவி.
உருளைக்கிழங்குன்னு சொல்லு.
அதை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு கொஞ்சம் வாயு ப்ராப்ளம்.
டேய் டேய், வாழும் ப்ராப்ளம் சொல்லுடா.
ஒரே துர்நாற்றமா இருக்குடா.
ஏய் நாத்தடிக்கிற மட்டும் இன்னொரு முறை சொல்லாத.
ஏண்டா?
ஏண்டா
கர்ன்னு வரத்துல நாத்தடிக்காது.
அடிக்காதா?
கும்பல உட்காந்து புஷ்குன்றா பாரு.
ஏய், சீ, அதுவா சொல்றேன்.
ஏய் சீ சனினே, ஏண்டி தங்க, எல்லாரும் சளி சிந்தி கீழே போட்டுதான் பார்த்திருப்போம்.
என்னக்கா அது?
இவனாடி சளி சிந்தி வாழ்வையா போட்டிருக்கா?
எரியுது என்னது?
மின்சாரம்
மின்சாரம் நெய்வேலியிலே.
எங்க தயாராவது? நெய்வேல தயாராகிற கரண்ட் எங்க வந்து எப்படி ஏறுது?
எப்படிடா?
மனிதனுடைய மூளை ஆராய்ச்சி நிலை. மனிதனுக்கு மூளை வேலை செய்ய செய்ய இந்த மூளையானது கரைந்து மூளையாக வெளியே வருகிறது. அதை சிந்து சிந்து கீழே போட்டு விட்டால் மண்டையிலே மனிதனுக்கு மூளை இருக்குமா?
கண்டிப்பா இருக்காது.
இருக்காது.
அதனால் சளி சிந்தி வாழ்வை அனுப்பினால் மண்டையிலே லோடாகி மனிதனுக்கு மூளை வேலை செய்கிறது.
அப்படியா?
இதுதான் என் உடலிலே வளரும் டால்டா.
டால்டாவா? டேய் அறிவு, நான் உன்னை என்னமோ ஏதோ நினைச்சேன். பார்த்தா உனக்கும் இருக்குடா மூளை.
என்னது வயிற்று சோத்துண்ட
அப்ப நாங்க
அப்ப நாங்க
டீ சொல்வீங்க
அப்ப நாங்க நாங்க பிரியாணி பிரியாணி.
பிரியாணி எப்படியா?
ஏய்,
டேய் அறிவு, நீ படிச்சிருந்தா உனக்கு அறிவு இருக்கும்.
படிச்சுக்கிறேன்
ஏடா படிச்சிருக்க?
என்னடா படிச்சிருக்கே?
நான் படிச்சுக்கிறேன்.
ஏய், ஆ முதல் அக்கு வரை படிச்சிருக்கேன்னு சொல்லு.
படிச்சிருக்கேன்.
ஏண்டா நீயும் படிச்சிருக்கன்னு சொல்ற. நான் உன்னை ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
ஒரே ஒரு கேள்வி டக்கு டக்குன்னு கேளு.
ஆமாண்டா. ஏண்டா அறிவு, திருக்குறள் எழுதியவர் யார்?
சாலமன் பாப்பையா.
அடப்பாவி,
டேய் பாப்படா பாப்ப. அட பல்லு பத்த கமநாட்டி, 10 மணிக்கு மேலே கொட்டா உள்ள தாண்டா பாக்குறேன்.
ஆஹா, உனக்கு கொல்மாட்டு தான் பார்த்தேன்.
அப்படி போடுவேன். டேய் ஏடா பதில் சொன்ன?
என்ன கேள்வி கேட்டேன்?
திருக்குறள் எழுதியவர் யாருன்னு கேட்டேன்.
சாலமன் பாப்பையா.
அது வரைக்கும் பாரு, வந்துட்டான் பாரு ஆல்ரெடி.
முதலாளி கூப்பிட்டு வந்து டக்குன்னு வந்து மேடம் வந்து நிக்கிறான் பாரியா.
ஆமா.
பிள்ளை என்றது லவடா பிள்ளை,
அட பாவி, இது அல்லவா பிள்ளை.
ஏ நல்லா உட்காருண்ணா,
இது அல்லவா பிள்ளை.
ஆ
ஆமா, நல்லா தைரியசாலி பிள்ளை.
உட்கார், நல்லா உட்கார. கால் கால் நீட்டு சரியாயிடும்.
ஆமாண்டா.
ஏன் கால் நல்லா நீட்டு.
சரி கேளு.
தம்பி, உன் பேர் என்னடா? தம்பி பேர் என்ன தெரியுமா? முனியப்பன்.
முனியப்பன்.
ஆமாண்டா.
அப்பா பயங்கரமான பேர்ரா பாவி.
ஆ தம்பி எத்தனாவது படிக்கிற?
சரி சரி.
தம்பி எத்தனாவது தெரியுமா படிக்கிறான்? 7th படிக்கிறான்டா.
ஏழாம் வகுப்பா.
ஆமா.
ஆளை பார்த்து எடை போடக்கூடாது.
பேரு
ஆ
அவன்
ஏய் புத்திடா புத்தின்னு சொல்லு.
ஏய் சனிரே, புத்திடா புத்தி.
புத்தி புத்தி புத்தி.
ஆ தம்பி திருக்குறள் ஏதுவரியா?
ஆஹா, டமால் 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 டமால்.
திருவள்ளுவர். அவனை 4 காட்டு காட்டு.
ஓடு ஓடு.
என்னடா ஆச்சு?
எப்பா முனியப்பன் அவன் விட்டா போயிட்டு விட்டுரு வரைக்கும் அடிச்சிருப்பான் போல இருக்குது.
நீ சொன்ன வார்த்தைக்கு வேற என்னடா செய்வான் அந்த குழந்தை?
நான் என்னமோ எதோ நினைச்சேன்.
என்னடா நினைச்சே?
அப்படியா?
சும்மா ஆளு வந்தோன்னா பழுக்க பழுக்க வீசிக்கிறாயா.
வேற என்னடா செய்வான் அவன்?
ஆய் முனியப்பன் யாரு?
யாரு?
என் சித்துவாடு ஐயா,
உங்க சித்தப்பா விட்டு பையனா?
என் தம்பி தான்.
உன் தம்பிதான்.
உன் தம்பிதான்.
முனியப்பன் யாரு?
உங்க சித்தப்பா விட்டு பையன்.
என் தம்பி தான்.
உன் தம்பிதான்.
என் தங்கச்சி வச்சுங்கிறான்.
டேய் டேய், யாரா இவன்?
டே பெல்லு, டே பெல்லு, டே பெல்லுங்க வாடா.
யாரா இவன்? ஏண்டா புத்தி இருக்காடா உனக்கு?
என்னடு?
எங்கடா அறிவு இருக்கா? ஏண்டா உங்க சித்தப்பா வீட்டு பையன் சொல்றேன், உனக்கு தம்பி மரன்னு சொல்றேன், அப்புறம் எப்படி அவன் தங்கச்சி வச்சிருப்பா?
ஆமா ஆமா, தப்பா நினைக்கப்படாது. வீட்டுல சின்ன குழந்தை, கை குழந்தை, யாரு?
அப்படியா?
தங்கச்சி.
தங்கச்சி என்ன செய்வான்?
அப்ப முனியப்ப என்ன பண்ணுவான்? தூக்கி இடுப்பு வச்சு மம்மு விட்டுவான் பார்.
எப்படி விட்டுவான்?
மம்ம கொச்சரமா மம்மா மம்மா
டேய்
அங்கதான் மம்மு. டேய்,
அங்க விட்டுவான். குஞ்சு அடிக்க.
மூஞ்ச பாத்தியா? நாயே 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 நாயே.
ஐயோ இவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. ஒரே நாய் மாதிரி படைக்கிறானே, என்ன ஆச்சோ ஏதாச்சோ. பக்கத்துல மெடிக்கல் ஷாப் எங்கன்னா இருக்கா?
ஏடி தங்க, ஒருவேளை உனக்கு வெறிக்கிற புடிச்சு போச்சா?
அக்கா
வெறிநாய் புடிக்கிச்சா?
தெரியலையேக்கா. அங்க எங்கன்னா பார்த்தா கூட தெரியலையே.
என்னடி செய்யறாங்க?
சரி.
டேய் என்னடா செய்யற? என்ன வேலை இது? என்னடா பண்ற?
காமெடி
டேய் அனைவரும் எங்க செல்வது வழக்கம்?
மருதியை போய்விட்டேன். மனிதர்கள் சொல்வது மலர் மனம்.
மலர்வனம் ஓடிவா.
ஓடு.
ஐயோ பொய்யாரா, என்னடா ஆச்சு? பொய்யார நல்லாதான் வந்தா, நல்லாதான் சாப்பிட்டா.
நல்லா தாங்க சாப்பிட்டான்.
பொய்யாரத்துக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலடி. கால் தடுக்கிதான் கீழே விழுந்தான்.
ஏய், நல்லாதான் வந்தான், நல்லாதான் இந்த பால்வாடியில நல்லா சாப்பிட்டான்.
என்ன ஆச்சுன்னு தெரியலையே,
வடை, பாயாசம், கறி, மீன், முட்டைன்னு நல்லா இவன் கொலைய பொழந்தான். ஊரால நல்லா ஆக்கி வச்சிருந்தான், இவன் கொலைய பொழந்துட்டான். ஆனா என்னாச்சு தெரியல, இவனுக்கு கேடு காலம் வரும், இவனுக்கு வெக்க முக்க வரும், இவனை வாந்தி பேதி தூக்கம்.
என்ன ஆச்சுன்னு தெரியலடி.
ஐயோ, என்னடியே
அக்கா, இவனை பார்க்கும் போதே பாவமா இருக்கு. இவன் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் யாருக்கா சோறு போடுறது?
இவன் தான் போடணும் சோறு,
ஏக்கா?
ஏக்கா?
நீ தானே இவனை பாத்துனுக்குற.
ஆமாக்கா, பக்கத்து வீட்டுக்காரனாச்சே.
ஆமா ஆமா. ஏய், இவனுக்கு உயிர் இருக்கா மூச்சு இருக்கா பேச்சு நிக்கிறது?
அக்கா,
அவன் உயிர் நாடி இருக்குது பாரு, அங்க கை வச்சு செக் பண்ணி பாரு.
நான் பாத்துறேன்.
சீக்கிரம் பாரு.
ஐயோ அக்கா, இவனுக்கு பேச்சே இல்லை, மூச்சே இல்லை, இவன் செத்துட்டாக்கா.
என்னது ஐயா?
எனக்கு மட்ட மட்ட மாமரமா
ராஜா.
எனக்கு மயிலடங்கோ சத்திரமா. மட்ட மரம் பட்டு போனா
பட்டு போன இந்த மயில் போய் எங்கடங்கும், இந்த மயில் போய் எங்கடங்கும்.
எனக்கு குட்ட குட்ட
மாமரமா
குயிலடங்கோ சத்திரமா. குட்ட மரம் பட்டு போனா
பட்டு போன இந்த குயில் போய் எங்கடங்கும், இந்த குயில் போய் எங்கடங்கும்.
அம்மா இவன் என்ன வச்சா ஏது வச்சா?
எங்க வச்சா?
அம்மா இவன் என்ன வச்சா ஏது வச்சா? இந்த ஆனூர் அரி இந்த கழுகுட்டு பல்ல அரை கிலோ கோழி கறி தின்னுட்டு இவன் கொட்டா பின்னாடி பேணு வச்சா, இவன் கொட்டா பின்னாடி பேணு வச்சா.
சரி பல்ல என்னடி சொல்ற?
ஏண்டா முட்டை துண்ண போட்ட?
ஏய் யார் யாவா நானாடி மொத்தத்துல போட்டேன்.
ஏண்டா நீ இன்னும் சாகாம தான் இருக்கியா?
பாண்டியாபுரம் சுருக்கட்டுக்கு போஸ்ட் வந்து.
உன்னை புதைக்கவே தேவையில்ல. டேய், நீ செத்துட்டு நினைச்சு நாங்க 4 பேரும் கதை பாடி எழுதமேடா.
ஆமா, அது மாதிரி அழுவுறீங்க.
ஆமா.
என்னுடைய மகனை ஓல அடிக்கிறா. ஏமா இந்தாங்க வாங்க.
என்னடா
ஏமா உங்க ஐயால ஒரு திஷ்டி ஒன்னு அடையம்மா.
எதுக்குடா அருமையா இருக்கிறடா?
நான் எவ்வளோ ஐயாக்கிறேன். ஏமா இதெல்லாம் வேணாம்.
ஏண்டா உன் போட்டோ புடிச்சி ஏதோ இருக்குது பாரு சர்ச்சு, அங்க மாட்டிட்டுன்னு வச்சுக்க, இந்த ஊருக்கே திருஷ்டி கழிஞ்சிட்டுடா.
ஆ ஆ இதெல்லாம் வேணாமா?
உங்க ஆத்தா ஊதாங்களுக்கு போ உள்ளோம்.
சரி வரண்டி தேவடியா.
ஏய்
அடாங்க ஆளு நல்லா இருந்தா போய் மேல வீர்த்து, நல்லா இல்ல போய் அடி டப்பா. ஏய் ஆமா, இந்த ஊதாங்கல் வந்து போயிட்ட.
அக்கா
நெக்ஸ்ட் வர வேண்டிய ஆள் யாரு?
மாங்கத்தே
அடையா பீச்சோரா காத்திருக்க மீரா, உண்மையில ஆசைப்பட்டேன் ஓடி வயன் ஜோரா மீரா, ஓடி வயன் ஜோரா.
அடையா பீச்சோரம் காத்திருக்கும் மீரா ஓடி வந்த ஜோரா மீரா ஓடி வா ஜோரா தேஞ்சு போன
தாலி ஒளி செய்ய போறேன்.
எவ்வளவு ஒரு மதிப்பு பார்த்தாயா?
சிம்ரானி கடையில நகுமா புட்டு புட்டு குசுமம்மா நீ எனக்கு
அடி மீரா ஓடி வயன் ஜோரா. அடையா பீச்சோரா காத்திருக்க மீரா, உண்மையில ஆசைப்பட்டேன் ஓடி வயன் ஜோரா மீரா, ஓடி வயன் ஜோரா.
அடி மீரா ஒளிமை போல.
காசு கொடுக்குறாங்க உங்களுக்கு தான் விடுங்க. காசு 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 கொடுக்குமா? யார் கொடுத்து கொடுத்து விடு விடு பார்க்குறேன். போட்டாங்க அவங்க கொடுத்து விடுங்க விடுங்க.